இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மகாநதி சீரியல் நடிகர் சுவாமிநாதனுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதா சமூக வலைதளங்கள்ல இப்போ ப்ரோமோ வெளியாகியிருக்கு. பிரபல தொலைக்காட்சியில தற்பொழுது விறுவிறுப்பான கதைக்களத்தோட போய்கிட்டு இருக்க serial தான் மகாநதி. இந்த சீரியல்ல கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற அன்பு, சண்டை, ஆதரவு ஆகியவற்றை கருப்பொருளா கொண்டு கதைக்களம் நகர்த்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. மனநிலை சரியில்லாம இருந்த வெண்ணிலா மேல இறக்கப்பட்டு காவேரி அவங்கள விஜய் வீட்டுல கொண்டு வந்து சிகிச்சை கொடுக்கறாங்க. தற்பொழுது சுயநினைவுக்கு திரும்பின வெண்ணிலாவை விஜய் எனக்கு வேணும் அப்படின்னு காவேரிக்கு எதிராக திரும்பி விஜய் காவேரி வாழ்க்கைய பிரிக்க நினைக்கிறாங்க. இந்த சமயத்துல தான் விஜயோட குழந்தை காவேரி வயிற்றுல வளர்ந்துகிட்டு இருக்கு. அதே போல காவேரியோட அக்காவும் கர்ப்பமா இருக்கிறாங்க. காவேரி கர்ப்பமா இருக்கிற விஷயம் விஜய்க்கு தெரியும், ஆனா காவேரி குடும்பத்தினருக்கு தெரியாது. இந்த நிலையில சுயநினைவுக்கு திரும்பின வெண்ணிலா விஜய திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற முடிவுல மீடியாவோட ஆதரவோட மிரட்டி திருமணம் செஞ்சு கொள்ள திட்டம் போடுறாங்க. அதே சமயம் காவேரி கிட்ட போயிட்டு என்னுடைய விஜய் எனக்கு வேணும், அவரோட வாழ்க்கையில இருந்து வெளியே போயிடு அப்படின்னு சொல்றாங்க. வெண்ணிலாவோட இந்த மிரட்டலுக்கு பயம் கொள்ளாத காவேரி உன்னால முடிஞ்சவத்தை செய் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. வெண்ணிலாவோட பெற்றோரை விஜய் தான் கொலை செய்ய சொன்னாரு அப்படின்னு விஜய் சித்தப்பா சொல்ல போலீசார் ரெண்டு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. போலீஸ் நிலையத்துல வந்த காவேரிய வெண்ணிலா தடுக்கிறாங்க. உச்சக்கட்ட கடுப்புல இருக்கிற வெண்ணிலா அவரு என்னுடைய புருஷன், நான் தான் அவருடைய பொண்டாட்டி, அதை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கர்வமா சொல்றாங்க. காவேரியோட சுயரூபத்தை பார்த்து மிரண்டு போன வெண்ணிலா என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி மகாநதி சீரியல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நிலையில இந்த serial மூலமா சின்ன திரையில பிரபலமா இருக்கிற சுவாமிநாதன் பத்தி புதிய செய்தி ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல வெளியாகியிருக்கு. அதாவது நடிகர் சுவாமிநாதன் தெலுங்குல புது serial ஒண்ணுல கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டு வராரு. ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க இந்த தொடர்ல ஹீரோயினா நீ நான் காதல் serial புகழ் வர்ஷினி நடிக்கிறாங்க. இந்த தொடர் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற வீரா தொடரோட ரீமேக் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செய்தி அறிஞ்ச சுவாமிநாதனோட ரசிகர்கள் வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.